வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா my we three ads பற்றி தான் பார்க்க போகிறோம். My we three ஆட்ஸில் இன்றைக்கி இரண்டு மகிழ்ச்சியான செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த பிறகு உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. அப்படியே பிளேலிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா my we three ads பற்றின அனைத்து தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வேணுங்கிறவங்க அதில் போய் பார்த்துக்குங்க. டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா தினசரி அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். நேற்றைய தினம் இருபதாம் தேதி நிறைய பேருக்கு நிறைய எரர் வந்துட்டு நம்மளுடைய ஆப்பில் காமிச்சிருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் தான். My we த்ரீல இருக்க அனைத்து உறுப்பினர்களுக்கும் அந்த பிரச்சனை ஏற்பட்டு இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பத்தொம்போதாம் தேதியோ பதினெட்டாம் தேதி வீடியோலேயே நம்ம ஈவினிங்கே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி வந்துட்டு கேஒய்சி வெரிஃபை ஆகாதவங்களுக்கு நம்மளுடைய ஆப் அப்டேஷன் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன எரர் வந்து காமிக்கலாம். ஸோ சொன்னது போலவே அன்னைய அன்னைக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படல. அதுக்கு அடுத்த நாளும் ஒன்றும் பிரச்சனை ஏற்படல. ஸோ இருபதாம் தேதி நேற்று வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய எரர். ஸோ டுடே ஏர்னிங் வந்துட்டு ரீச் ஆகிடுச்சின்னு காமிச்சிருக்கோம். ஸோ நிறையா பிரச்சனை வந்து வந்திருக்கும். ஸோ அது எல்லாமே வந்துட்டு நார்மலாக எல்லாருக்குமே வந்த பிரச்சனை தான். ஆப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கழித்து ஓப்பன் பண்ணால் ஒர்க் ஆகும். ஸோ நேற்றைய தினம் நிறைய பேர் நிறையா சிரமத்துக்கு உள்ளானதுனால நமது நிறுவனம் என்ன செஞ்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ண உடனே இன்ட்ரோடக்ஷன் வீடியோ, ஸோ அதில் எம்டி சார் வந்து தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்துருந்தார். ஸோ நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே எல்லார்ட்டையும் சொன்ன விஷயந்தான், நம்ம வந்துட்டு வருமானம் தினசரி ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம ஆப்பில். அதுக்கு எந்த ஒரு தடையும் ஏற்படலை. வித்ட்ரால் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுது, அது கட்டாயம் நம்ம கைக்கு வந்து வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. எல்லாமே வந்து தெளிவாக வந்து சொல்லியிருந்தார். அதுபடி படிப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். ஏன்னா நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் my we three ஆட்ஸில் இருக்கவே முடியாது. ஸோ ஏன்னா வந்துட்டு பல பேர் வந்து நெகட்டிவாக பேசிக்கிட்டு இருந்தாலும் அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் அப்பப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்களேன். ஸோ ஸ்டோர் வந்துட்டு ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்துட்டு அடுத்து படோ தோஸ்த் ஓப்பன் பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒன் பை ஒன்னாக அவங்க சொல்கிற விஷயங்கள் மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து எஸ்ஜி ஃபோர் ட்ரிப்பு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் அவங்க சொல்கிற தேதியில் அப்பப்போ சரியாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு வாரம் இரண்டு வாரம் முன்ன பின்ன ஆகலாமே தவிர அது வந்து நடக்காமல் போக வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் நம்ம எம்டி சார் வந்துட்டு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்கள் டவுன்லைன்ஸ் எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள். ஸோ அடுத்த மகிழ்ச்சியான செய்தி வந்து பார்த்திங்கன்னா, நேற்றைய தினம் நிறைய பேர் சிரமத்துக்கு உள்ளானதுனால இன்றைய தினமும் அந்த மாதிரி யாருக்கும் எந்த ஒரு வருமான தடையும் இல்லாமல் முழு வருமானம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அவங்களுடைய சீலிங், இப்போது நான் வந்துட்டு ஆயரூவா சீலிங் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த ஆயரூவாயும் ஒரே கேப்ஷாவில் வந்து எடுத்துக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க. நீங்கள் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா வச்சுருந்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா ஒரே கேப்ஷாவில் கிடைக்கும். ஆயிரத்தி எட்நூறுவாயா ஆயிரத்தி எட்நூறுரூவா ஒரே கேப்ஷாவில் உங்களுக்கு வருமானத்தை கிடைக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. இது தொடருமா அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் கேட்டு இருக்கீங்க. நிறைய பேருடைய கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேமெண்ட் வந்து நமக்கு போடுற வரைக்கும் இந்த மாதிரி ஒரே கேப்ஷாவில் முழு வருமானம் கொடுத்தா எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க, கொஞ்சம் வந்துட்டு எளிமையாகவும் வந்துட்டு அவங்களுடைய வேலை இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்துட்டு முற்றிலும் வந்து தவறான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வேலை செஞ்சு அந்த வருமானத்தை எடுக்கிறோம். அதனால் நம்ம வந்துட்டு ஏன்னா நமக்கு வருமானம் வந்துட்டு தினசரி கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. வித்ட்ரால் மட்டும்தான் இன்னும் கொடுக்க முடியலை. ஸோ இப்போது வந்து வித்ட்ராலும் கொடுக்க சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்த வாரங்களில் பேமெண்ட் வருங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அதனால வந்துட்டு இந்த மாதிரியான அவங்க சைடு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு அப்டேஷன் நடக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. ஸோ நாளைக்கும் இதே போல் ஒரே கேப்சால கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கேஒய்சி வெரிஃபிகேஷன் அந்த ப்ராசஸ் வந்து நடக்கிறதுனால. இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுடைய உறுப்பினர்கள்ட்ட சொல்லுங்கள். நிறையா பேருக்கு வந்துட்டு இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு எல்லோரும் ஒரே கேப்சாவில் இருக்கிறத வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு எடுத்துக்க முடியும். ஒருவேளை ஆப் வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங்கே வந்து சரியாயிடுச்சுன்னா திரும்பவும் வந்து நம்ம வழக்கம் போல் நம்ம ஒவ்வொரு கேப்சாவாக டைப் பண்ணி நம்மளுடைய இன்கம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வாய்ப்பு கிடைக்கிறப்ப சரியாக நம்ம பயன்படுத்திக்க வேண்டியதுதான். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கமாக நம்ம டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கும் அப்படிங்கிறத நீங்களே உங்களுடைய சீலிங்கை வச்சு கணக்கு பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்துக்குன்னா இன்றைக்கி ஒரே நிமிஷத்தில் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. அப்போது அந்த மிச்சம் உள்ள ஒன்றே முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே இருக்குது. ஸோ அப்படியே தான் இருக்கும் நேரம். ஸோ அதில் வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லை பத்து நிமிஷம் கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓஎம்ஐடி இலவசமாக ஒருத்தருக்கு வந்துட்டு இந்த வாய்ப்பை அறிமுகப்படுத்துங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களும் அதே போல் வளரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வந்து உள்ளே கொண்டு வாங்க.
ஸோ இது வந்து நம்மளுடைய விருப்பம் மட்டும்தான். நமக்கு வருமானம் வேண்டும், நமக்கு வருமானம் அதிகமாக வேண்டும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நமக்கு கீழே வந்து டவுன்லைன் வராங்களோ அந்த அளவுக்கு பர்ச்சேஸ் நடக்கும்போது நமக்கு மிகப்பெரிய வருமான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிங்க. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் நமக்கு தினசரி வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரே நிறுவனம், ஸோ நம்பிக்கையான நிறுவனம் அது my we three ads மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த ஒரு நிறுவனமும் இந்த மாதிரி ஒரு வருமானத்தை தரமாட்டாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து நடந்துச்சுன்னா நிறுவனத்தை ஒரு வருஷம் என்ன ரெண்டு வருஷமே வந்து மூடிட்டு எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சுட்டு தான் வருவாங்க. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு my we three ads மேலே பல பிரச்சனைகளை வந்துட்டு கார்ப்பரேட் கம்பெனிகளாக இருக்கட்டும், அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நபர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. அதை நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருந்தும் நமக்கு வந்து தினசரி வருமானம் நம்ம ஆப் மூலிமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஓஎம்முக்கும் பிஎம்முக்கும் அமௌண்ட் போட்டு முடிச்சுட்டாங்க. அடுத்து சில்வர், கோல்டு, டைமண்டு, க்ரோன் எல்லாருக்கும் வந்து வார வாரம் அடுத்தடுத்தபடியாக வந்து போடுவோம் அப்படிங்கிறதையும் உறுதி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுபடி வந்து கட்டாயம் நடக்கும். நடந்த பிறகு இந்த நெகட்டிவாக பேசுகிறவங்களாம் மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுக்குவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ நீங்கள் my we three ads நிறுவனத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.